சிங்சாக் அடிக்கிறதுக்கு வண்டி கேக்குறாங்க. நாள் குனிய குனிய கொட்டுவீங்க நீங்க எல்லாரையும். நேர்மைக்கு ஒரு சவால் வந்தா let it be. இதுக்கு பின்னாடி ரெண்டு உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் பேச சொல்றது கூட எனக்கு நான் கூசுது. கஷ்டம் போலீஸ்ல ரொம்ப கஷ்டம். நாங்க இப்படி விரல காமிச்சு இப்படி இருக்கிற விரல் வளைஞ்சு போகணுமா, வரையிலன்னா உடைச்சிருவாங்களாம். எப்படி நேர்மைக்கு விடும் சவால்.
அந்த மதுவிலக்கு சம்பந்தமா அந்த டிஎஸ்பி வந்து வழக்கு போட்டாருன்னு சொல்லி அந்த கார் பறிமுதல் பண்ணாங்க. அவர் மேல வந்து இப்ப தற்போது வந்து அந்த பாலியல் வழக்குலாம் இருக்குன்னு சொல்லி அந்த உயரதிகாரிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எந்நேரமும் வந்து அஹ், பாலியல் வழக்குல அவர் கைது செய்யலாம்.
வேற என்ன செய்வாங்க? வேற என்ன செய்வாங்க? தோத்து போகிற எல்லாரும் கடைசியாக கையில் எடுக்கிறது பாலியல், இந்த பெண் தொடர்பு, இதை தான் எடுப்பாங்க. வேறு வழியே கிடையாது. நீங்கள் எங்கள் தாத்தா காமராஜர், எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் மேலேயே இந்த கட்சி ஆட்சிகள்லாம் சொன்னதானே. கல்யாணமே பண்ணாதவங்களுக்கு எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சாங்க, திருமணம் பண்ணி வச்சாங்க இவங்க. கடந்த காலங்களில் போய் பாருங்கள், இதே வேலையே தான். அவர் கேட்கறதுக்கு தானே பதில் சொல்லணும். அவர் இதே மாதிரி ஊடகத்துக்கு முன்னாடி இருந்து வெளிப்படையாக தானே பேசுகிறாரு. நீங்கள் மறைமுகமாக நடவடிக்கை எடுக்கிறீங்க? பாலியல் குற்றச்சாட்டு இருந்தால் அப்போவே நடவடிக்கை எடுக்காமல் என்ன பண்ணீங்க? எதுக்கு டிஎஸ்பி வரைக்கும் பதவி உயர்வு கொடுத்து கொண்டாந்து நிறுத்துனீங்க? அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் என்ன செய்கிறீங்க? அவர் வெளிப்படையாக குற்றம் சாட்டுறாரு, இந்த மேலதிகாரிகள் இயங்க விடலை, இப்படி சமூக குற்றங்கள் செய்கிற, இந்த மாதிரி சட்டத்திற்கு மீறி பார் நடத்திக்கிட்டு இருக்கிற அவங்கள மேலே நடவடிக்கை எடுத்தால் இவங்க குறுக்க வந்து தடுக்கிறாங்க, அதானே அவர் சொல்கிறாரு. அப்போ அது நீங்கள் தான் சொல்லணும். இதை எப்படி இதை எடுத்துக்கிறது? இந்த ஆட்சி முறையை எங்கே கொண்டு போய் நிறுத்துவாங்க, எப்படி எதை நோக்கி நகர்த்துறாங்கன்னே தெரியல. அஞ்சு மாவட்ட அஞ்சு ஆட்சி பணியாளர்களை, அஞ்சு ஆட்சியாளர்களை, கலெக்டர்ஸை இந்த ஓரணியில் கூடுவோங்கிற அந்த திட்டத்துக்கு செயல்பட வச்சுருக்காங்க. அரசு அதிகாரத்தை தன் அதிகாரத்தை கட்சியின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தும். இது ஏதாவது ஒரு இடத்துல இதை இதை ஒரு புள்ளி வச்சு தடுக்கணும், ஒழிக்கணும். அதுக்கு தானே வேலை நடக்குது, பார்ப்போம்.